10 பேர் தான் ஓட முடியும். அதர்ஸே 17 பேர் தான் இருக்கான். அதில் 2 பேர் காங்கிரஸ்காரன் திரும்பி வந்துட்டான்.
ம்.
இன்னைக்கு நீ இருக்கிறது 15 பேர் தான் அதர்ஸ்.
ம்.
அதில் ஜெகன் கட்சியை நீங்கள் சேர்க்க முடியாது. ஏன்னா கஜன் கட்சியை சேர்த்தீங்கன்னா நாயுடு வெளில போயிடுவார். ஸோ இந்த 17 பேர் அதர்ஸ் இருக்காங்கல்ல, 2 பேர் காங்கிரஸ்காரன் திரும்பி கட்சியில் நாளைக்கு சேர்ந்துருவான்.
ம்.
5 பேர் வந்து ஜெகன் ஆட்கள், 4 பேர், 6 பேருக்கு நீ சீட்டே கொடுக்க முடியாது.
ம்.
ஸோ உன்கிட்ட பேரம் பேசுகிறதுக்கே லிமிட்டட். அப்படி மக்கள் எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா, நீ 50 பேர்கிட்ட தீர்ப்பு வாங்க முடியாது.
ம்.
இவர் ஒழுங்காக கட்சியை நடத்தியிருந்தார், அலையன்ஸை நடத்தியிருந்தார்னா, இப்போ ஒரே ஆள் 30 சீட்டு வச்சுருந்தான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு மட்டும் பேரம் பேசிட்டு மற்றவனை கட்டி விட்டுடலாம்.
இங்க எல்லாரையும் கவனமா கவனிக்க வேண்டியது.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. நீ 3 பேர் ஒன்று ஆடு புலி ஆட்டம் மாதிரி மாட்டிச்சு இப்போ.
ம். ஜனநாயகத்துக்கு இந்த எலெக்ஷன் ரிசல்ட் ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப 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 ஆரோக்கியம் இல்லை. ஒரு தனி மதன் மனுஷனுக்கு பவர் கிடையாது இல்லை.
ம்.
இப்போ நீ அராஜகமே அதானே நடந்தது. தனி மனிதன் பவர் தானே.